அது அப்படியே ஸ்ட்ரைட்டா சீட் குடுட்டே அவ்வளவு சௌரியமா இருக்கு அது ட்ரக்ல சேஞ்ச் பண்ணி சந்து சந்தா போகும்போது ரொம்ப டயர்டா இருக்குடா ஆமா ஒரு டாடா சீரா மார்பி ப்ளைமூத் அம்பாஸ்டர் இப்படி கொண்டு வந்தா ஈஸியா இருக்கும்ல எது ஒரே ஒரு பக்கெட் தண்ணி எடுத்து வந்து ஒரு வீட்டு கக்குஸ்கல் வெச்சி ஓடிப் போயிரடா போங்கட்ட நான் ஐடியா கேட்டேன் பாரு என்ன கேக்குற போய் தண்ணி குடுடா என்ன தண்ணி குடிக்கிறதுக்கு மேக்கப் எல்லாம் போட்டு தலையில பூவெல்லாம் வச்சு கும்முடு போறீங்க

திறந்து நாயுஞ்ச மாதிரி உழைச்சிட்டேன் தோல் மேலையும் தூக்கி வளர்த்த பெத்த தாயை தண்ணி எடுக்க விட்டுட்டு இந்த கடல் பண்ணிக்கு சூழுக்க எடுக்க விளக்கிட்டு வாங்கிட்டு போய் தண்ணி புரியாது மேல போய்டே இந்த தண்ணி பிரச்சனை ஜனங்களுக்கு பெரிய பிரச்சனையா இருக்கு

சைடு லுக்கா தூங்கிட்டு வந்தேன் கதவை திறந்து ஒரே மீதி உருண்டு போயிடுவேன் இதுக்குதான் ஓமனி பஸ்ஸா போறேன் எனக்கு முன்னாடியே ஜம்ப் பண்ணிக்கலாமா இது

நாட்டுல பூகம்பம் ஏற்பட்டு பூமி வெடிச்சு மனுஷன் எல்லாம் உள்ள போயிட்டு இருக்கா நம்ம ரெண்டு பேரும் இதுக்குள்ளயாவது போகும் வாழியன்னு ஆஹ் சாரி தூக்கத்துல முன்னமேல சாஞ்சிட்டேன் பரவாயில்ல சரி இது ரொம்ப கஷ்டப்படாத வா வா எங்க போறோம் பஸ் ஸ்டாண்ட் சீக்கிரம் வாங்க பஸ் போயிட போகுது என்ன பிரயாணம் எப்படி இருந்துச்சு சொந்தக்கார கேக்குறா சொல்லிடுங்க காலையில வண்டி உடைக்க வந்த ஒருத்தருக்கு மேல ஒருத்தர் செஞ்சு தூங்கிட்டு இருந்தீங்க அப்படியே கண்ணை சிமிட்டாவ பாத்துருப்பியே டிஸ்டர்ப் பண்ண கூடாதுன்னு விட்டேனே டிஸ்டர்ப் பண்றதால நான் உன் வேலையே இப்ப நான் மாறிட்டேனே

இனிமே சும்மா நிக்கிற லாரியில சொல்லாம கொள்ள வேறாதீங்க என் பேர் அலெக்ஸ் ஹலோ ஐ அம் பேர் சொல்லுடா ஐ அம் எனக்கு பேர் இல்லீங்க ஐ அம் கிளீனர் டிவி தாண்டவர் ஐயன் இவ டேவிட் செர்பாலடி பேர் என்ன பேர் நீடா சொல்ற எக்ஸ்கியூஸ் மீ ஐ அம் டிவி இப்ப பேர் பாக்குறோம் போடா ஆ நீ போங்க ஆ வாடா வாங்க ஆ வாங்க என்ன எலெக்ஷன் நிக்க போறியா போட கைய கேல இல்ல அண்ணே காத்து நடந்து பாத்துப்பங்களோ சே சே ஆளை பார்த்தா அப்படி தெரியல ஜென்டில்மேன் மாதிரி இருக்காரு ஹலோ சும்மா சொல்லக்கூடாது கூடாது ராத்திரி ஐயோ உங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணுமா எங்கட வாங்க ஆமா பல வல்லரசு நாடுகள்ல இவன் ஹெல்ப் பண்ணல தான் வாழ்ந்துட்டு இருக்கு இந்த நாய்க்கே நான் பிச்சை போடுறேன் என்ன ஹெல்ப் பண்றதுக்கு பண வேணாம் மனசு என்ன தேவை தத்துவமா என்கிட்டயா போடா ஐ டை டேவிட் டிரைவர் உங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் வேணும்னா என்கிட்ட சொல்லுங்க நான் செய்றேன் தேங்க் यू லாரில வந்துக்கு எவ்வளவு பணம் சே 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 பணமா சார் முக்கியம் மனுஷனுக்கு மனசுதான் சார் முக்கியம் நான் சொல்றது திருப்பி சொல்றாரு

அந்த நாய்க சைடுல இருக்கிறதுனால வண்டி மோதுனு தெரிஞ்ச உடனே ஜம்ப் பண்ணி குதிச்சு ஓடி போயிருது ஆனா ஏன் வண்டியில அது மட்டும் நடக்காது போனேன் மோதுனா ரெண்டு பேருமே தான் சாகணும் அண்ணே ஹா பித்தனை கொஞ்சம் ப்ரேக் போய் ப்ரேக்கை நான் தேடுறேன் இந்த இதுவான பாருங்க

இனிமே நீ லாரியே துடைக்காதடா இப்படி அனாத மாதிரி நடு ரோட்ல படுக்க வச்சுட்டியடா தம்பளை காப்பாத்துறதுக்கு யாருமே இல்லையடா ஏன்னா இல்ல அத பாருங்க திப்பு திப்பு ஓடியாருங்க காப்பாத்துறதுக்கு இது பாருங்க இது பாருங்க இந்த வரங்க வரங்க அம்மா அம்மா ஐயா ஐயா தாய் ரெண்டு பேரும் உயிருக்கு போராடிட்டு இருக்கோம் ஒரு நாய் கண்டுக்காம போகுது பாத்தியா இருங்க தண்ணி பிடிச்சி வருவாங்க அம்மா அம்மா தாய் தாய்

ஏன்னா சாமிக்கு வேண்டுதல் மொட்டை போடுவாங்க இல்லன்னா பாத போவாங்க இது என்ன புதுசா காது குத்தல் அதுதான் நம்ம டெக்னிக் அது என்ன டெக்னிக் இப்ப பாதயாத்திரை யாத்திரை போனோம்னு வச்சுக்கோங்க நடந்து போகணும் கால் வலிக்கு மொட்டை எடுத்து வச்சுக்கோங்க என்னுடைய அழகு போயிடும் மீண்டும் மீண்டும் சொல்ற என்ன கொலகாரன் ஆக்காத ஏற்கனவே இன்ஜின் ஆயில் உடந்த பண்ணி மாதிரி இருக்கிற அழக பத்தி நீ பேசுறியா

போது மூஞ்சிக்கிட்ட வந்து புஸ்ஸு புசுன்னு காத்த விட்டு டிஸ்டர்ப் பண்ற

இங்க இருக்கியா உன்னை எங்கெல்லாம் தேடலாம் தெரியுமா வாடா கண்ணா வா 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 என்னடா சிவராசா என்கிட்ட வராம அந்த ஆள்கிட்ட போய் நிக்கிற அப்பா யாரு இந்த பாம்பு பேர் தான் சிவராசனா பாம்புக்கெல்லாம் நல்ல பேர் வைக்கிறீங்கடா ஏன்டா பாம்பு வீட்டுக்குள்ள விட்ட நீ ஏன் படம் பார்க்கணும் ஒரே அடம் புடிச்சாங்க நீ ஏவா போயிட்டு வரான் திறந்து விட்டேன் ஆந்து வேலை அண்ணா ஊதி இருக்காரு உள்ள பூந்துட்டேன் பாம்பு சினிமா தேட்டருக்கு அனுப்புறவங்க காலாயிட்டீங்களா சிவராஜ் போடா இவர் எவ்வளவு நேரம் ஊதுறாரு அஞ்சு நிமிஷமா ஊதிட்டு இருக்காடா ஐயோ அப்படின்னா பிடிக்க முடியாதுங்க ஏ குட்டி பாம்புங்க இப்பதான் படம் எடுத்து பாக்குறான் இப்ப டயர்டா இருப்பான் இப்ப போய் நான் பிடிச்சது வைங்க பொத்து போட்டுருவான் வந்து இப்படி உட்கார இன்னைக்கு டெட் பாடி நீ பாம்புக்குற்சிக்கு <Weiensilmit> <DIES LA CPU> <Kenen> <seniorinate my video> <ANSIVE> ஏய் வாங்கனாவது நீ ஒளிவன் நினைச்சேன் கரம குடிச்சுவே ஒட்டிட்டு இருக்கியோவிட் டிவி சும்மா செல்லக்கூடாது நல்லவே கவிதை ஆமா நீங்க எப்படிங்க கொச்சின்ல கொச்சின்னு இந்தியாவில்தான் இருக்கு வரக்கூடாதா

எந்த சம்சாரமும் ஒரு சம்சாரம் வீட்டு இருக்கு அதெல்லாம் எந்த படையிறது அதெல்லாம் நான் அங்க போய் அறையிறது போ